Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி நாம் ஆரோக்கியத்தை பெறுவது, அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாகவே எழுபது வயதை தாண்டியவர்களுக்கு அந்த உடல் சூடுன்னு சொல்கிறவர்கள் உஷ்ணம், அதில் சின்ன வேரியேஷன் ஏற்படும், அதிகமான உஷ்ணம் ஏற்படும். இந்த உஷ்ணத்தை பற்றி நம்ம யோகா சாஸ்திரம் சொல்லும் பொழுது தவம் அப்படின்னா உடலில் உஷ்ணத்தை சமப்படுத்துதல். இப்போ கோவப்பட்டால், கவலைப்பட்டால், வருத்தப்பட்டால், டென்ஷன் ஆனால் இந்த உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். அப்போது அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாழ முடியாது. கோவமே இல்லாமல் வாழ முடியாது, வருத்தப்படாமல் வாழ முடியாது, அது வரத்தான் செய்யும். அப்படி வரும்பொழுது இந்த உடலில் உஷ்ணத்துடைய மாறுபாடு ஏற்படுகின்றது. அந்த மாறுபாட்டை உடனே சரி செய்யக்கூடிய பயிற்சிகள் அதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மிகவும் வயதானவர்கள் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மன அழுத்தத்தினால், கவலையினால், டென்ஷனால், குடும்ப சூழ்நிலையினால் அவர்களுக்கு சில உஷ்ணத்தினுடைய தன்மையில் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை எப்படி நாம் சரிப்படுத்தி பண்புகளை எப்படி சமமாக வைத்துக்கொள்வது. வாழ்நாட்கள் மிக குறுகியது. பிறந்துட்டோம், இந்த உடலுக்கு இறப்பு நிச்சயம். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த வாழ்நாட்களில் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, திருப்தியாக, நல்ல எண்ணத்தோடு, நல்ல சொல்லோடு, நல்ல செயலோடு நம்ம வாழணும். அதுதான் நமக்கு இந்த பயிற்சிகள் கொடுக்கின்றது. ஒரு வயதை தாண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லோரையுமே மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவர்கள் திருந்தி வாழட்டும். தவறு அவர்கள் மேல் இருந்தால் கூட நீங்கள் அவர்களை மன்னித்து நீங்கள் உங்கள் உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மையை கரெக்டாக வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு கோபம் வந்தால், உங்களுக்கு ஒரு டென்ஷன் வந்தால், உங்களுக்கு ஒரு கவலை வந்தால் நிச்சயமாக உடலில் உஷ்ணம் அதிகமாகும். அது அசுத்த உஷ்ணம்னு சொல்கிறோம். எப்பவுமே உடலில் சுத்த உஷ்ணம் இருக்கணும். நல்ல எண்ணத்தோடு, நல்ல சொல்லோடு, நல்ல செயலோடு இருக்கணும். அந்த அசுத்த உஷ்ணம் அதிகமாக அதிகமாக சிறுகுடல், பெருங்குடல், கணையம், நுரையீரல், இதயம் எல்லாவற்றினுடைய இயக்கங்களும் பாதிக்கப்படும். எதற்காக நமக்கு அது பரவாயில்ல, நீங்கள் விட்டு கொடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க, உங்கள் உறுப்புகள் நன்றாக இருக்கும். புரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வரும்பொழுது தவறு யார் மீது இருக்கின்றது என்பதை புரிந்து அவர்களும் தெரிந்து கொள்வார்கள். ஆகையினால நம்ம உடம்புல உஷ்ணத்தை சமப்படுத்தி அதன் மூலமாக உடல் உள்ளுறுப்புகளை எல்லாத்தையுமே சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது லிங்க முத்திரை. ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பயிற்சி பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறோம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. எல்லா விரல்லையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு five times. Then normal breathing. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடம்பில் இருக்கக்கூடிய ஓவர் ஹீட், அசுத்த உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை உள்வாங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ருத்ர முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உடம்புல ஓவர் ஹீட் உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய அசுத்த உஷ்ணம், அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரல மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு five times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், அசுத்த உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி சீத்தலிங்க இது பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை விசில் மாதிரி வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. மெதுவாக மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். மூக்குழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் நமது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். தேவையற்ற கவலை, டென்ஷன், டிப்ரெஷன், கோபம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களும் நல்ல பிராணாற்றலை பெற்று சிறப்பாக இயங்குகின்றது, புத்துணர்வோடு இயங்குகின்றது. அந்த உணர்வோடு அப்படி இருக்க பாருங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே லிங்க முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஹீட், அசுத்த உஷ்ணம் அனைத்தும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நல்ல பிராண காற்றை சுவாசித்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களில் இருக்கக்கூடிய அசுத்த பிராண காற்று, அதிக உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். நம் உடலில் இருக்கக்கூடிய அசுத்த பிராணன், அசுத்த ஓவர் ஹீட் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். அதிகமான சூடு உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஹீட், அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே அந்த மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒவ்வொரு செல்களில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுகின்றது. நமது உடலில் உஷ்ணத்துடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை. வாய் வெளியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு பற்களை சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க, வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினருக்கும் உகந்த அற்புதமான பயிற்சி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஹீட்டு, அசுத்த உஷ்ணம் வெளியேறிடும். உடம்புல உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருந்தால் எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாக, சிறப்பாக, சீராக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.